விருச்சக ராசிக்கு இதனால் வரையில் 6ஆம் இடத்துல வந்த குரு பகவான் இப்பொழுது 7ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். இவர் வந்து விருச்சக ராசியையும் பார்க்கிறாரு. அதே மாதிரி விருச்சக ராசிக்கு 11ஆம் பாவத்தையும் பார்க்கிறாரு. விருச்சக ராசிக்கு 3ஆம் பாவத்தையும் பார்க்கிறாரு. இது எந்த மாதிரி பலன்களுக்கு வந்து கொடுக்கும் குரு பகவான் கொடுப்பாருன்னு பார்த்தோம்னாக்க, விருச்சக ராசிக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக காணப்படும். உங்களுடைய தொழில் கூட்டாளி மூலியமாக அதிகப்படியான நன்மை நடக்கும். புதிய தொழில் கூட்டாளி வந்து சேருவாங்க. நண்பர்கள் மூலியமாக நல்ல நன்மை நடைபெறும். உங்களுடைய கணவன் இல்லாட்டி மனைவி இவர் மூலியமாக அன்பும் ஆதரவும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக காணப்படுகிறது. உங்களுக்கு வந்து இருந்த கடன்லாம் அடையும். அதே மாதிரி உங்களுக்கு சேமிப்பு வந்து இப்போ வந்து அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக காணப்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கின்ற ஒரு அமைப்பு. உங்களுக்கு வந்து இளைய சகோதரமாக இருந்தாலும் சரி, மூத்த சகோதரமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சகோதர முறையில் இருக்கிற மூலியமாக உங்களுக்கு வந்து அதிகப்படியான ஒரு நன்மை நடைபெறும். அவர்கள் மூலியமாக உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. வந்து வேலையில, தொழில எல்லாத்துலையுமே வந்து நல்ல முன்னேற்றமும் வருமானம் அதிகரிக்கும் காணப்படும். உங்களுக்கு வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் வந்து கிடைக்கப்பெறும். நினைத்தது நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. நீங்க உழைக்கிற உழைப்புக்கு ஏற்ற மாதிரி எல்லா விதத்திலுமே உங்களுக்கு அதிகப்படியான நல்ல பலன்கள், நீங்க மனசு சந்தோஷப்படுற அளவுக்கு நல்ல பலன்கள் அடைக்கக்கூடிய நல்லதொரு காலகட்டம் தான் இந்த குரு பெயர்ச்சி 2024 அமையப்போகிறது.